குருவே சரணம், குருவடி சரணம். அனைவருக்கும் வணக்கம். நான் புஷ்பராணி கோவிந்தராஜ், பெங்களூர்ல இருந்து. இன்னைக்கு ஒரு ஜாதகர் வந்து கூடுதலாக எனக்கு கடன் கிடைக்குமா அப்படிங்கிற கேள்வியோட என்கிட்ட வந்தாங்க. அவங்களுக்கு நம்ம அக்ஷய லக்ன பத்தாதி ஜோதிட முறையில எப்படி பலன் பார்த்தேன் அப்படிங்கிறத நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். ஜாதகருடைய ஜென்ம லக்னம் வந்து மிதுனம். தற்போது நடப்பு ALP லக்னம் விருச்சிகம். விருச்சிகத்தின் அதிபதி வந்து செவ்வாய் பகவான். 1 மற்றும் 6 குடையவர். அவர் வந்து இரண்டாவது வீடு தனுசுல இருக்கிறாங்க. அதனால ஜாதகர் வந்து இந்த லக்ன ஆரம்பத்திலிருந்தே வருமான பிரச்சனை காரணமாக கடன் வாங்கும் அமைப்பு இருக்கு அப்படிங்கிறத தெரிவிக்குது. செவ்வாய் பகவான் வந்து மீனத்தை 4வது பார்வையாகவும், மிதுனத்தை வந்து 7வது வீட்டு பார்வையாகவும், கடகத்தை வந்து 8வது வீட்டு பார்வையாகவும் பார்க்கறதால இவங்க தொழில சில மாற்றம் செய்யணும். அந்த மாற்றம் செய்யறதுக்காக கடன் வாங்கணும். அந்த கடனுக்காக ஒரு சில விரயம் செய்யணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கிறத தெரிவிக்குது. அவங்களுக்கு நடப்பு நட்சத்திரம் கேட்டை 3வது பாதம். கேட்டை 3வது பாதம், புதன் பகவான் அதிபதி. புதன் பகவான் 8வது வீட்டிற்கும் 11வது வீட்டிற்கும் ஆதிபத்தியம் பெற்று 11வது வீட்டிலேயே இருக்கிறாங்க. அதனால ஜாதகர் வந்து தொழில் ஆதாயத்திற்காக கடனை வந்து வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அந்த கடன் வாங்கும் போது ஒரு சில டாக்குமெண்டேஷன் ப்ராப்ளமையும் அவங்க ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிற காலகட்டமா இருக்கு. அவங்களுக்கு அப்ப கோச்சார குரு பகவான் வந்து மீனத்துல அமர்ந்து ஜென்ம குருவை வந்து பார்வை பார்க்கறாங்க. இருந்தாலும் கூட அந்த கோச்சார குரு பகவான் வந்து 6வது வீட்டிற்கு 12வது இடத்துல இருக்கிறதால அவங்களுக்கு அப்ப கடன் வாங்கக்கூடிய அமைப்பு இல்லை அப்படிங்கிறத தெளிவா தெரியுது. அதன் பிறகு குரு பகவான், கோச்சார குரு பகவான் மேசத்திற்கு பெயர்ச்சி ஆனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு கேட்டை 4வது பாதம் நட்சத்திரம் மாறினது. அதனால நவாம்ச அமைப்பு படியும் அவருக்கு பூர்வ புண்ணியமாக டாக்குமெண்டேஷன் அப்ரூவ் ஆயிட்டு லோனும் சாங்ஷன் ஆனது. இந்த மாதிரி எளிய முறையில எல்லோரும் அக்ஷய லக்ன பத்தாதி ஜோதிட முறையில தான் பலன் எடுக்க முடியும். இந்த வாய்ப்பை கொடுத்த பொதுவுடை மூர்த்தி சாருக்கு மிக்க நன்றி. அனைவருக்கும் நன்றி.